வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் 56வது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் அறிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பமாகி தற்போதும் நடைபெற்று வருகிறது. குருந்தூர்மலை பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட பௌத்த விகாரைக்கு பிக்குகள் குழு ஒன்று பாத யாத்திரை மேற்கொண்டுள்ளது. யாழ்ப்பாணம் கல்வியியற் கல்லூரிக்கு நிரந்தர பீடாதிபதி ஒருவரை நியமிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் இளைஞர் ஒருவர் அடித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்ஷவுக்கும் இடையில் மீண்டும் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. இலங்கையில் இவ்வாண்டின் இதுவரையான நாட்களில் 5000 பேர் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து தம்புள்ள நோக்கி பயணித்த பாரவூர்தி விபத்துக்குள்ளானதில் 2 பேர் காயமடைந்துள்ளனர். மலையகத்தின் தேயிலை மலை பகுதியில் தேயிலை கொழுந்து பறித்த தொழிலாளர்கள் மீது குளவி கொட்டியதில் 8 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். செங்கடலில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் தாக்கப்பட்டு கிரீஸ் நாட்டு சரக்கு கப்பல் கடலில் மூழ்கியுள்ளது. மத்திய ஆப்பிரிக்க நாடான சாட்டில் இராணுவ ஆயுத கிடங்கு வெடித்து பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் 56வது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் அறிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 56வது கூட்டத்தொடரின் போது இலங்கை தொடர்பில் அறிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா, பிரித்தானியா, கனடா, மலாவி, மொண்டனேகுரே மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகிய நாடுகள் இணைந்து இந்த அறிக்கையை முன்வைத்துள்ளன. இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளரின் பொறுப்புக்கூறல் அறிக்கைக்கு இதன்போது நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உயர்ஸ்தானிகரின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த வேண்டுமென குறித்த நாடுகள் கூட்டு அறிக்கையில் கோரிக்கை விடுத்துள்ளன. இதேவேளை இலங்கையில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள பயங்கரவாத ஒடுக்குமுறை மற்றும் இணைய பாதுகாப்பு குறித்தான புதிய சட்டங்கள் கருத்து சுதந்திரம் மற்றும் மனித உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் தயாரிக்கப்பட வேண்டும் என அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தொடரின் அமர்வுகள் அடுத்த மாதம் 12ஆம் நாள் வரை இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பமாகி தற்போதும் நடைபெற்று வருகின்றது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் மக்களின் பூர்வீக காணிகளை ஆக்கிரமித்து அங்கு கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரியும், விகாரை காணியுடன் இணைந்து கையகப்படுத்தப்பட்டுள்ள மக்களின் காணிகளை மக்களிடம் ஒப்படைக்க கோரியும் காணிகளின் உரிமையாளர்களுடன் இணைந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் இன்று பிற்பகல் 5 மணிக்கு ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது.
இன்று ஆரம்பமான இப்போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு நாளை மாலை 6 மணி வரை நடைபெறவுள்ளது. இந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் உட்பட முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். அதேவேளை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களிடம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நீதிமன்ற உத்தரவு ஒன்றும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
සාමකාමීව ටිකකින් එක් කරන්න ඕනේ කියන්නේ.
அதாவது விஸ்வகார வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயில் அல்லது வீதியிலோ வழிபாட்டுக்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கு எவ்வித இடையூறும் ஏற்படுத்தக்கூடாது எனவும் 6ஆம் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 6ஆம் மாதம் 21ஆம் தேதி வரை சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ அல்லது எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றால் சட்டம் வழங்கப்படுகிறது.
මේක හරියට ගන්න. මොකද්ද ගන්න තියෙන්නේ? සරි සරි සයිඩ් සයිඩ්.
சரியா? அதாவது ஏன் நீங்கள் உங்களை சமான முறையில் நீங்கள் ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ளலாம். சரியானே? வேறு இந்த வழிபாட்டுக்கு வரவங்களுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடாது. மற்ற வீதியை மறிச்சு வீதிக்கு வந்து ஆர்ப்பாட்டம் செய்யலாது. நீங்கள் பழமை செய்கிற மாதிரி உங்களோட இதுலேருந்து செய்யுங்க.
පළමුව තේරම
மற்ற அடுத்ததுன்னா வெறியல் வந்து இடிக்கலாது. சரியா?
සරි.
மற்றது அந்த தோட்டம் மறிச்சு அந்த டென்ட் கட்டுறது, டென்ட் கட்டி இருக்கிறது எல்லாம் செய்யலை.
තෝටම
முறைச்சி டென் கட்டே இல்லை.
ஏன்னா போன வாரம் நீங்கள் கட்டியிருந்து நடந்துட்டு.
அது அங்க ඒවා මොකුත් කරන්න බෑ, සාමකාමීව සයිඩ් එකේ ඉන්න කියන්නේ.
சரியா? அதாவது சமான முறையில் உங்களோட ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை.
සරියා?
சரி.
සරි සරි සරි. අරක අලවන්න. එකක් දුන්නද මෑ? එකක් දෙන්න. අර අර දෙන්න. අර ලොක්කට දෙන්න.
இந்த மாதத்துக்கான அடுத்த போராட்டத்தை இன்று நாங்கள் நாளைக்கு பௌர்ணமி தினமானதால் இன்று இந்த மாலை வேளையிலே வந்து நாங்கள் போராட்டத்தை திரும்பவும் ஆரம்பித்திருக்கிறோம். எமது போராட்டம் இந்த திஸ்ஸ விகாரை சட்டவிரோத கட்டட அமைப்பு அகற்றப்படும் வரை தொடரும் என்றது நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பதிலிருந்து இதை கட்டி முடித்தவர்களுக்கு விளக்கமாக தெரிந்திருக்கும். ஆனாலும் அவர்கள் அதை அசட்டை செய்வது சட்டை செய்வதாக இல்லை. இன்றும் எங்களுக்கு கட்டளை ஒன்றை கொண்டு வந்து தந்திருக்கிறார்கள். அந்த கட்டளையிலே 14 பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதைவிட வளமையாக தார அந்த கட்டளையில் குறிக்கப்பட்ட விடயங்கள் தங்களோட கோயிலில் பூசை செய்கிறதுக்கு நாங்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் எதையும் செய்யக்கூடாது, அதாவது ஜனநாயக விரோதமான செயற்பாடுகளை செய்யக்கூடாது என்பதை பல விவகாரமாக தந்திருக்கிறார்கள். உண்மையில எங்களுக்கு இதுகள் தரப்படும் போது மிக மனதில் மிக வேதனை வருகிறது. இன்று ஒரு வருடங்கள் கடந்த நிலையிலும் இன்னுமே அவர்கள் தாங்கள் செய்வது சட்ட விரோதம் என்பதை தெரியாத மாதிரி தன்னை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சட்டவிரோத திச விகாரைக்கு சட்டமாக ஒரு கட்டளை தரப்படுவது நான் நினைக்கிறேன் இந்த இலங்கை அரசால மட்டும்தான் முடியும் என்று நினைக்கிறேன். அந்த வகையிலே இந்த போராட்டம் நாளையும் தொடரும். காலை 6 மணியிலிருந்து தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இரவு பகலாக நடைபெறும். நாளையும் அந்த நிகழ்வு தொடர்ச்சியாக நடைபெற்று மாலை 7 மணிக்கு பின்னர் இது முடிவடையும் என நினைக்கின்றோம்.
அந்த வகையிலே அனைத்து தமிழ் மக்களும் இதை உணர்ந்து எங்கட தேசத்தை பாதுகாப்பதற்கு, எங்கட காணிகளை, எங்கட கட்டடங்களை பாதுகாப்பதற்கு திரண்டு வர வேண்டும் என்றதை ஒவ்வொரு முறையும் நாங்கள் அறைகூவல்களாக விடுத்து கொண்டிருக்கின்றோம்.
குருந்தூர் மலைப்பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட பௌத்த விகாரைக்கு பிக்குகள் குழு ஒன்று பாத யாத்திரை மேற்கொண்டுள்ளது.
முல்லைத்தீவு குருந்தூர்மலை பகுதியில் நீதிமன்றத்தின் அனுமதியை மீறி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட பௌத்த விகாரைக்கு காவல்துறையினரின் சிறப்பு அதிரடிப்படையினரின் விசேட பாதுகாப்புடன் பிக்குகள் குழுவினர் பாத யாத்திரை ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர். கடந்த 16ஆம் நாள் தொடக்கம் மகியங்கனையிலிருந்து பாத யாத்திரை ஒன்றினை ஆரம்பித்த பிக்குகள் குழு இன்று முல்லைத்தீவு மாவட்டத்தை அடைந்து முல்லைத்தீவு குருந்தூர் மலையை செல்வதற்கான பயணத்தை ஆரம்பித்துள்ளது. குறிப்பாக அளம்பில் சந்தியை அண்டிய பகுதியில் ஸ்ரீலங்கா சிறப்பு அதிரடிப்படையினர், படையினர் மற்றும் காவல்துறையினர் இணைந்து பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளதுடன் சாலை தடுப்புகளும் அப்பகுதியில் வைக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் தென்பகுதியில் இருந்து வருகை தந்த பௌத்த மக்கள் பௌத்த கொடிகளை சாலைகளின் இரு பகுதிகளிலும் நாட்டி கூடாரங்களை அமைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கல்வியற் கல்லூரிக்கு நிரந்தர பீடாதிபதி ஒருவரை நியமிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கல்வியியற் கல்லூரியில் மாணவர்கள் மிக மோசமாக உளவியல் நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதாகவும் உடனடியாக நிரந்தர பீடாதிபதி ஒருவரை நியமிக்குமாறும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று முன்னாள் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் கல்வியியல் கல்லூரியிலே மாணவர்கள் மிக மோசமான உளவியல் நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்த ஆசிரிய மாணவர்கள் தரப்பிலிருந்தும் பெற்றோர்கள் தரப்பிலிருந்தும் எங்களுக்கு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் கல்வியியல் கல்லூரிக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தலைவர் ஒருவர் நியமிக்கப்படாத ஒரு நிலைமையிலே பதில் பீடாதிபதியினுடைய தலைமையிலே தான் அது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த மாணவர்களுடைய பிரச்சனைகளை ஆராய்வதற்கு அவசரமாக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்று கல்வி அமைச்சரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்திலே உடனடியாக ஒரு நிரந்தர தலைவர் ஒருவரை அந்த கல்வியியல் கல்லூரிக்கு, யாழ்ப்பாணம் கல்வியியல் கல்லூரிக்கு, தேசிய கல்வியியல் கல்லூரிக்கு நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் இளைஞர் ஒருவர் அடித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் இன்று அதிகாலை நெடுந்தீவு 7ஆம் வட்டார பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொல்லப்பட்டவர் நெடுந்தீவு 7ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த 23 அகவையுடைய தேவராஜ் அருள்ராஜ் என்றும் முன்பகை காரணமாக இக்கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ள நிலையில் கொலையுடன் இருவர் சம்பந்தப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள நெடுந்தீவு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் மீண்டும் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது.
எதிர்வரும் தேர்தலுக்கு தயாராகும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்ஷவுக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் மீண்டும் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. முதலில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் பசில் ராஜபக்ஷவுடன் மாத்திரம் கலந்துரையாடல் நடத்த தீர்மானிக்கப்பட்ட போதிலும் துமிந்த திசநாயக்க, அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா உள்ளிட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு குழுவும் மாற்றுக் குழுக்களும் இணைந்துள்ளனர். பொதுஜன பெரமுனவுடன் எந்தவிதமான கூட்டணியையும் மேற்கொள்ளப் போவதில்லை என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் மாற்றுக் குழுக்கள் ஜனாதிபதி முன்னிலையில் பசில் ராஜபக்ஷவிடம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. மேலும் ஜனாதிபதியுடன் பயணம் மேற்கொள்ளப் போவதில்லை எனவும் பொதுஜன பெரமுனவின் கொள்கைகளுக்கு எதிரான குழு ஒன்றே அவருடன் இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்த கருத்து மனமுறிவையே ஏற்படுத்தும் என்று கலந்துரையாடலில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன பசில் ராஜபக்ஷவிடம் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இவ்வாண்டின் இதுவரையான நாட்களில் 5000 பேர் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இவ்வாண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கையில் 5000 எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. எலிக்காய்ச்சல் மருத்துவ ரீதியில் லெப்டோஸ்பிரோசிஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நோயை உண்டாக்கும் பாக்டீரியா மிக முக்கியமாக எலிகளின் சிறுநீரில் உள்ள நிலையில் இது கால்நடைகள், நாய்கள் மற்றும் பன்றிகளின் மலம் மற்றும் சிறுநீரில் இருப்பதும் தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த நோய் கிருமி பாக்டீரியா விலங்குகளின் சிறுநீருடன் இணைந்த பின்னர் காயங்கள் மற்றும் கண்கள், வாயில் சளி சவ்வுகள் வழியாக மனித உடலில் உள்நுழைகிறது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள தொற்று நோயியல் நிபுணர் துஷானி தாபரே, ஆண்டுதோறும் எலி காய்ச்சலால் 100 அல்லது அதற்கு மேற்பட்ட இறப்புகள் பதிவாகி வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து தம்புள்ளை நோக்கி பயணித்த பாரவூர்தி விபத்துக்குள்ளானதில் 2 பேர் காயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் இருந்து தம்புள்ளை நோக்கி மரக்கறிகளை ஏற்றிச் சென்ற பாரவூர்தி இன்று A9 சாலையின் மிகிந்தலை பலுகஸ்வெவ பகுதியில் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த எரிபொருள் பவுசருடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது இருவர் படுகாயமடைந்த நிலையில் அனுராதபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தின் போது பாரவூர்தியில் மூவர் பயணித்ததாகவும் பாரவூர்தியில் பயணித்த உதவியாளரும் பாரவூர்தியின் உரிமையாளரும் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்த மேலதிக விசாரணைகளை மிகிந்தலை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மலையகத்தின் தேயிலை மலை பகுதியில் தேயிலை கொழுந்து பறித்த தொழிலாளர்கள் மீது குளவி கொட்டியதில் 8 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
மலையகத்தின் பொகவந்தலாவ கெர்கஸ் வோல்ட் மேல்பிரிவு தோட்டத்தின் தேயிலை மலைப்பகுதியில் தேயிலை கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த பெண் தொழிலாளர்கள் 8 பேர் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். இந்த சம்பவம் இன்று முற்பகல் 9:30 மணிக்கு இடம்பெற்றுள்ளதுடன் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் பொகவந்தலாவ மாவட்ட மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளனர். இதன்போது 6 பேர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ள நிலையில் 2 பேர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். செங்கடலில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் தாக்கப்பட்டு கிரீஸ் நாட்டு சரக்கு கப்பல் கடலில் மூழ்கியுள்ளது.
செங்கடலில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் தாக்கப்பட்ட கிரீஸ் நாட்டைச் சேர்ந்த சரக்கு கப்பல் முழுமையாக கடலில் மூழ்கியுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான போரில் ஹமாஸிற்கு ஆதரவளிக்கும் வகையில் செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடாத்தி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த 12ஆம் நாள் ஏடன் வளைகுடாவில் செங்கடல் பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த கிரீஸ் நாட்டைச் சேர்ந்த சரக்கு கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். குறித்த கப்பலை வெடிபொருட்களை ஏற்றி வந்த தானியங்கி படகுகளை மோதச் செய்து தாக்குதலை நடாத்தியுள்ளனர். அந்த தாக்குதலால் சரக்கு கப்பல் முற்றாக பற்றி எரிந்ததுடன் கப்பலில் இருந்த மாலுமிகள் மற்றும் ஊழியர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கப்பல் முற்றாக கடலில் மூழ்கியுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய ஆப்பிரிக்க நாடான சாட்டில் ராணுவ ஆயுத கிடங்கு வெடித்து பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது.
மத்திய ஆப்பிரிக்க நாடான சாட்டில் இராணுவ வெடிபொருள் கிடங்கில் பாரிய வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்து நேற்று இரவு சாட்டின் ஜமீனாவில் உள்ள இராணுவ வெடிபொருள் கிடங்கில் இடம்பெற்றுள்ளது. இந்த வெடி விபத்தில் 9 பேர் உயிரிழந்ததாகவும் 46 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது அரை மணி நேரத்திற்கும் மேலாக வெடிபொருட்கள் வெடித்ததில் அருகே இருந்த கட்டடங்கள் குலுங்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை அடுத்து காயமடைந்த நபர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் அந்நாட்டில் ஜனாதிபதி மஹ்மத் டெபி இரங்கல் வெளியிட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.